சீர்மீவும் கைலையிலே சிவநாதன் தன்னோடு ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமாளோடு பழகி நிற்க பார் சிறக்க 16 வயதில் மார்க்கண்டன் உயிர் விடுக்க
அமைய செய்த
சரி.
மறுபிறவி செய்த கதைகள் பாட மாயவன் காப்புதாமே.
ஆ
ஆதி வெள்ளி கைலையிலே கைலையிலே
கையிலே
அரணாரோ தானிருந்தார் தானே
ஆதிவெள்ளி கையிலே கையிலே
கைலையிலே.
அரணாரும் தானிருந்தார் தானிருந்தார்.
ஸ்ரீரங்கத்தில் மாயவரோ மாயவரோ மாயவரோ
மாயவனோ மாயவனோ
திருமாலும் தானிருந்தார் தானிருந்தார் திருமால் தானிருந்தார்.
ஒரு அடி
அங்கே பள்ளி கொண்ட மாயவனார் மாயவனார்
மாயவனார்
பரமனோடு எது சொல்வார் எது சொல்வார்
சொல்வார்
பள்ளி கொண்ட மாயவனார் மாயவனார்
மாயவனார்.
பரமனோடு ஏது சொல்வார் ஏது சொல்வார்.
சொல்வார்.
ஆதிவெள்ளி கைலாச மாமலையில்
சரி.
அமையா
33 கோடி தேவர்கள் 44 ரிஷிமார்கள்
சங்கத்தார் சமயத்தார் தானவர் வானவர்.
கிம்புருடன் கிரணநாதன் வித்யாதரன் பைசாசன் எல்லோரும் சங்கத்தார் எல்லோரும் சமரசமாக அமர்ந்திருக்கின்ற பொழுது பூமா தேவியானவள் அம்மையானவள் கைலாச மலையிலிருந்து
சரி சரி சரி.
அமையா
நின்று
கரைக்கண்டரும் நாராயணரோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது என் அம்மையானவள் சொல்லுகின்றாள், குன்றுதனை குடைபிடித்த கோபாலாய்
அமர்ந்திருக்கும் பொழுது என்ன என்ன சொல்லுகின்றாள்?
என்னையா
ஆமா
ஆகிர்வாடியில் லீலைகள் செய்தவா எனக்கு பூமி பாரம் பொறுக்குதில்லை பொறுக்குதில்லை
ஆமா. என்ன
பொறுக்குதில்லை
புகழ் பெரிய நாராயணா நாராயணா
பொறுக்குதில்லை, பூமி வாரோ பொறுக்குதில்லை பொறுக்குதில்லை.
நாராயணா, பொறுக்குதில்லை
பொறுக்குதில்லை.
புகழ் பெரிய நாராயணா நாராயணா.
பொழுது நாராயணன் அவரேது சொல்லுவாரா?
அப்படி போடு போடு.
அதாவது பூமாதேவியானவள் நாராயணிடத்தில் சொல்லுகிறாள், மாயவா ஆளி பரந்தாமா அச்சுதா பச்சை மாலை
என்ன சொல்லுகின்றாள்? மதுசூதனா, பச்சை மாலை,
என்னையா?
ஆமா
கொன்றுதனை உடை பிடித்த கோபாலா பூமி பாரம் பொறுக்குதில்லை என்று
என்று
ஆமாம்.
என்று
நாராயணத்தை சொல்லுகின்ற பொழுது
சொல்லும் பொழுது
அப்படி
நாராயணன் சொல்லுகிறார், மா, அதற்கு நான் ஆவண செய்கிறேன் என்று அவளை கையமர்த்தி
என்ன சொல்லுகின்றார்? என்ன?
ஆமையா.
ஆமா
கைலாச மலையில் இருக்கும் சிவனிடத்திலே
ஆமாம்.
சரி.
அத்தானை பரமசிவம் பரமசிவம்
சிவோ சிவோ
பரமசிவா
பரமசிவம்
பரமசிவா,
என் வார்த்தை சொல்ல கேளு சொல்ல கேளு என் வார்த்தை சொல்ல கேளோ கேளு கேளோ
கேளோ சொல்ல கேளோ
அத்தானே பரமசிவா பரமசிவா,
பரமசிவோ
பரமசிவா.
என் வார்த்தை சொல்ல கேளோ சொல்ல கேளோ, என் வார்த்தை சொல்ல கேளோ சொல்ல கேளோ,
சொல்ல கேளோ கேளோ.
உயிர் பிடிக்க காலனையும் உரிமையுடன் பிறவி செய்ய
உரிமையுடன் பிறவி செய்ய
திருக்கடை ஊரதிலே அமுதமதி துள்ளுவாராம்.
போடு போடுங்க.
ஹரிகுரு நாராயணா நாராயணா
நாராயணா
நாமளையினை என்ன செய்வோம் மா என்ன செய்வோம்
என்ன செய்வோ
ஹரி குரு நாராயணா நாராயணா,
நாராயணா.
நாமல் இனி என்ன செய்வோ என்ன செய்வோ?
என்ன செய்வோ?
அத்தான் பூமாதேவி சொல் வார்த்தை காதுல கேட்டீங்கல்ல?
கேட்டேன் மைத்துனா.
அதாவது பூமியுடைய பாரத்தை பொறுக்க முடியவில்லையா?
ஆமா
பூமியுடைய பாரம்
அப்படி
சரி.
அம்மையர் ஒரு பெண் தானே பூமாதேவி.
ஆமா
அதாவது உயிர் அழிவில்லாமல் அதிகப்பட்டு கொண்டிருக்கிறது.
சரி. ஆகையால் என்ன?
ஆகையினாலே காலன் தங்களுடைய கோபத்தினால்
ஆமையா
சரி
தாங்களுடைய உதவியினால்
ஆமா.
அவன் மஞ்சள் கிடாரத்திலே பிறவிகள் ஆகும்படியாக தாங்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று
சரி. அப்படி ஆகட்டும் மைத்துனா.
என்று
இருவரும் பேசிக் கொண்டிருக்க,
ஆமா.
சரி.
இந்த பூலோகம் மானதிலே அங்கே நாடு மிக நல்ல நாடு,
ஆனதிலே நல்ல நாடு,
நாவலர்கள் போற்றும் நாடு,
நாடு மிக நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் போற்றும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழிந்து
மழை பொழிந்து
வருடம் மூன்று பூவிளையும்
மாதம் ஒன்று மழை பொழிந்து
மழை பொழிந்து
வருடம் மூன்று பூ விளையும்.
வரப்பதியில நல்லதிரும் வயல்கள் எல்லாம் சென்னல் கண்ணல்.
ஓடு ஓடுங்க.
நாட்டில் நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
சரி. ஆமா
அமையம்.
மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் மூன்று போய் விளைந்து
சரிதான்.
ஆமா.
வரப்பதில் நெல்லுதிரும் வயல்கெல்லாம் சென்னல் கண்ணலோடு.
சரி.
அமையம்.
திருக்கடையூர் என்று சொல்லக்கூடிய பட்டணம்.
அருமையான பட்டணம்.
ஆமா.
அந்த அருமையான பட்டணத்திலே
சரிதான்.
என்ன?
பாப்பான்மார்கள் வாழ்ந்து வர, இந்த பாப்பன்மார்கள் வாழ்ந்து வருகின்ற பொழுது
சரி. ஆமா.
அமையம்.
இந்த மிருகண்ட மகாமுனியானவன்
சரி.
ஆனவள்
காதலின்னு சொல்லக்கூடிய பெண்ணை மனமுடித்து
மாலையிட்டு மணமுடித்து
சரிதான்.
இவங்கள் இருவரும் எப்படி வாழ்ந்து வராங்க தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி வாழ்ந்து வருகின்றார்கள்?
மன்மதோ ரதியும் போலே, ரதியும் போலே,
போலே
ரதியும் போலே
பிறவி போலே
ரதியும் போலே
ரதியும் போலே
நலமுடனே வளர்ந்து வரார், வளர்ந்து வரார்,
மன்மதனோ ரதியும் போலே ரதியும் போலே
ரதியும் போலே
நலமுடனே வாழ்ந்து வாரார் வாழ்ந்து வாரார்.
இப்படியே வாழ்ந்து வர ஏற்றதொரு கைலையிலே அதாவது என் பெருமான் ஸ்ரீம நாராயணன் சொல்லுகிறான், அத்தா காலனை பிரவேசின்னு சொன்னீங்களே, தேவர்களை வரவழைத்து அந்த தேவர்களிடத்தை சொல்லி ஒரு மஞ்சள் கிடாரம் ஏற்பாடு செய்யுங்க.
என்ன சொல்லுகின்றார்? ஆமா. சொல்லி சரி.
அந்த மஞ்சள் கிடாரத்திலே காலனை பிறவி செய்ய வேண்டும் என்று சொல்ல
கிடாரத்தில்
ஆமையா.
என்ன
தேவாதி தேவர்கள் நாராயணுடைய சொல்லை தட்டாமல்
சரிதான்.
தட்டாமல்
எங்கே வராங்க தெரியுமா?
எங்கய்யா வருகின்றார்கள்?
எங்கே?
பாசி படந்த மலை பங்குனி தேவோடு மலை
பங்குனி தேரோடு மலை,
பாத்தி வழி நடந்தாரே தேவா, பாத்து வழி நடந்தாரே தேவா,
பாசி படந்த மலை பங்குனி தேரோடு மலை,
பங்குனி தேரோடு மலை
பார்த்து நடந்தாரே தெய்வா, பார்த்து நடந்தாரே தெய்வா.
ஊசி படந்த மலை உத்திரா சுங்கைக்கு மலை
உத்திராஜம் காக்கும் மலை,
உத்தமலை நோக்கி நடந்தாரே, உத்தமலை நோக்கி நடந்தாரே.
ஓடி ஓடி
நான்கு மலை நொங்கு மலை நலுகு மலை தான் கடந்தே
அழுகுமலை தான் கடந்து,
நாதனை துணை எனவே நடந்தார், நாதனை துணை எனவே நடந்தார்.
நான்கு மலை கொங்கு மலை நழுகுமலை தான் கடந்து,
நழுகு மலை தான் கடந்து
நாதனே துணை என நடந்தா, நாதனே துணை என நடந்தா.
மயிலிருந்து விளையாடும் மாமரச் சோலைகளும்
ஐயா மாமர சோலைகளும்
மாமர சோலைகளோ
மாமரை சோலைகளும்
அந்த மாமர சோலைகளும்
மகிழ்நுடை தான் கடந்தாரே, மகிமையுடன் தான் கடந்தாரே.
தாரே ஒரு ஒருய
தேவர்கள் எல்லோருமாக,
ஆமா,
ஆமையா.
அதாவது நாராயணன் சொன்ன பிரகாரம் நாமல் இனி வேள்வி குழி வெட்டுவது போல்
பிரகாரம்
ஆமா,
ஆமா வேள்விக்குழி வெட்ட வேண்டும்.
நாம என்ன செய்யணும்? அமுதமானது கிடைந்தாலும் அதற்குரிய பொருள் வேண்டும்.
சரிதான், கண்டிப்பா
ஆமா.
வேள்வி குழி வெட்ட வேண்டுமானாலும் அதற்குரிய பொருள் வேண்டும்.
ஆ ஆமா.
வேண்டும் வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் கிடாரம் வைக்க வேண்டுமானாலும்
அல்லாமல் ஆனால்
ஆனாலும்
நாராயணனை சொல்படி அதற்குரிய தலம் பார்க்க வேண்டும் என்று பாசி படர்ந்த மலை, பங்குனித்தி ஓடும் மலை,
அமையா என்று சொல்லி
ஊசி படர்ந்த மலை.
ஊசி படர்ந்த மலை, உத்திராட்சம் காய்க்கும் மலை,
ஆமா.
அமையா
நான்கு மலை, நூங்கு மலை, நழுகு மலை கடந்து
கடந்து
கடந்து எங்கே
எங்கே வராங்க தெரியுமா?
எங்கையா
காக்காட்சி மலையில் வந்து, அதாவது எந்த இடத்தில் ஒரு கோவில் கட்ட வேண்டுமானாலும் சரி, வீடு அமைக்க வேண்டுமானாலும் சரி, தலம் பார்க்க வேண்டும்.
வந்து ஆ சரி சரி. ஆமா, நிச்சயமா பார்க்கணும்னே.
ஆனால் தெய்வாதி தேவர்கள்
ஆனால்
அமையா
மஞ்சள் கிடாரம் வைக்க வேண்டும் என்று மூன்று மலை தனி பிடிந்து
என்று
தனை பிடுங்கி
முத்தாவெளியில் அண்டை கூட்டி
மூன்று மலை தனை பிடுங்கி
பிடுங்கி யாதனை பிடுங்கி
தனி பிடுங்கி
வெட்டாவெளியில் அண்டை கூட்டி
அசைக்கு உண்ண செம்பொருளே கொண்டு வைத்தார் அண்டையிலே.
போடு போடியா அப்படி போடி
அண்டையிலே கொண்டு வைத்தே
கொண்டு வைத்து
அழகுடைய தெய்வாரெல்லாம்
அண்டையிலே கொண்டு வைத்து
வைத்து
கொண்டு வைத்தே
அழகுடைய தெய்வாரெல்லாம்
குடங்குடமாய் தண்ணீரோ சந்தனமோ சவ்வாதோ அழகுடைய மஞ்ச கிடாரம் மகிமையுடன் ஆவதற்கு
மஞ்சள் கிராரோ அழகுடைய மஞ்சள் கிராரோ
மஞ்ச கிடாரம்
மகிமையுடன் தான் வருகி
மஞ்சள் பொடியானதையும் மகிமையோடு போட்ட போது
போடு போடு
தேவர்கள் எல்லோருமாக மூன்று மலையை பிடுங்கினார்கள்.
எல்லோருமாக சேர்ந்து சரி
முத்தா விலையில் அண்டை கூட்டுறாங்க.
கூட்டுறாங்க.
ஒரு அண்டை கூட்டணும்னு சொன்னா, அண்டை என்று சொன்னால் அடுப்பு.
ஆ ஆ
இந்த அண்டை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் மூன்று மலை வேணும் என்று மூன்று மலையை பிடுங்கி
சொன்னால் என்று
ஆமா
பிடுங்கி
முத்தா வெளியில் அண்டை கூட்டி அசைக்க ஒண்ணாத செம்பொருளை கொண்டு அந்த அண்டையிலே கொண்டு வைத்தார்கள்.
கூட்டி சரி
ஆமா
சரி
அண்டையிலே கொண்டு வைத்து குடங்குடமாய் தண்ணீர், சந்தனம், சவ்வாது, பன்னீர், மஞ்சளை எடுத்து அடித்து பொடியாக்கி மஞ்சள் தூளிட்டு வாசனை திரவியங்கள் சவ்வாதெல்லாம் இட்டு தெய்வாதி தேவர்கள்
வைத்து சரி ஆ சரி ஆ பொடியாக்கி இட்டு எல்லாம் சேர்த்து ஆ
ஆமையம்.
அந்த மஞ்சக்கிடாரம் வைக்கக்கூடிய இடத்திலே
ஆமாம்.
இடத்திலே
நாலு மூலையிலும் என்ன செய்றாங்க தெரியுமா?
ஆ என்ன செய்கின்றார்கள்?
என்னைய
வாழைக்குலைகள் நாட்டுவாரா, வாழைக்குலை நாட்டுவாரா,
வாழ குலை நாட்டுவாரா,
வரிசையுள்ள தோரணங்கள், வரிசையுள்ள தேவரங்கள்
வார்கள்
வாழ குலைகள் நாட்டுவாரா, வாழ குலைகள் நாட்டுவாரா,
நாட்டுவார
வாழைக்குலை நாட்டுவாராய்,
வரிசை உடன் தெய்வார்கள் தெய்வார்கள்
ஆர்கள்
குடமாலை தூக்குவாரான் தூக்குவாரான்,
தூக்குவாரா,
குணமான தெய்வார்கள் தெய்வார்கள், வாசனை திரவியங்கள் திரவியங்கள்
திரவியங்கள்
வகை வகைய தூற்றுவாரான் தூற்றுவாரான்
வாசனை திரவியங்கள் திரவியங்கள் வகை வகையாய் தூற்று வாரான் தூற்று வாரா.
திரவியங்கள் அழகுடைய மஞ்சக்கிடாரோ மஞ்சள் கிடாரோ மஞ்சள் கிடாரோ
மஞ்சள் கிடாரோ
மஞ்சள் கிடாரோ மஞ்சள் கிடாரோ
மகிமையுடன் தானேற்ற தானேற்ற தானேற்ற.
அப்படி
ஆ அழகுடைய தேவர்கள் இந்த மஞ்சள் கிடாரம் ஆனதிலே தேவாதி தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து அழகாக போடுவதற்காக
சரி. ஆனதில் சேர்ந்து
அமையா
ஆமா
நாலு மூலைகளிலும் வாழை தோரணங்கள் நட்டார்கள்.
ஆமா
நட்டார்கள்.
சாந்து சவ்வாது
ஆமா
மனமிகுந்த சவ்வாதெல்லாம் அணிந்து பிச்சிப்பு மாலைகளோடு
சேர்த்து
அமையா
ஆமா
அழகுடைய தேவாதி தேவர்கள்
ஆமா
ஆமையா
குடமாலை தூக்கினார்கள்.
வடமாலை சாற்றினார்கள்.
வடமாலை தூக்கி அழகுடைய தேவார்கள்.
சரி. ஆமா
அமையா
அதாவது இந்த மஞ்ச கிடாரத்திலே மகிமையுடனே காலனை பிறவி செய்ய வேண்டும் என்று
ஆமாம் சரிதான்
என்று
என்று
தேவாதி தேவர்கள் எல்லோருமாக
சேர்ந்து
ஆமையா
இணைந்த மஞ்ச கிடாரம் கொதிக்க வேண்டுமானால் விறகு வேணுமென்று
ஆனால் என்று
என்று
என்ன என்ன விறகு ஆகும், என்ன என்ன விறகாது ஆகாது என்று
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 கழித்து எடுக்கிறாங்க தெரியுமா?
ஆமா என்ன
என்ன என்ன விறகாக தெரியுமா?
என்ன
பிறகையா
அத்தியத்தி ஆகாது ஆகாது,
ஆகாதே
ஆகாது,
ஆலரசி ஆகாது ஆகாது
ஆகாதே
அதீதி ஆகாது ஆகாது,
ஆகாது,
ஆலரசு ஆகாது ஆகாது
ஆகாதே
புங்கு புளி ஆகாது, பூவரசும் ஆகாது, வாவை கூவை ஆகாது,
ஆகாது,
வக்கலாத்து ஆகாது
பாவை கூவை ஆகாது,
ஆகாது,
வக்கலாத்தி ஆகாது
மனவீசு விறகில்லாது மற்ற ஒரு பிறகும் ஆகாது.
அது உடுப்ப
ஆகாது என்று சொல்லி
என்று சொல்லி
அழகுடைய தேவார்கள்
ஆகாது என்று சொல்லி
என்று சொல்லி
அழகுடைய தெய்வார்கள்
அதாவது வேள்வி குழிக்கு அத்தி இத்தி ஆகாது, ஆள் அரசு ஆகாது, பொங்கு புலி ஆகாது,
ஆமா சரிதான்.
ஆகாது, ஆகாது, ஆகவே ஆகாது,
பூவரசு ஆகாது, வாவை கூவை ஆகாது, வக்கலாத்து ஆகாது
ஆமா
ஆகாது என்று
என்று மனம் வீசும் விறகில்லாது
மற்ற விறகு ஏதும்
ஆமையா.
மற்ற ஒரு விறகும் ஆகாது
ஆகாது.
ஆமா
ஆகாது என்று சொல்லி அழகுடைய தேவாதி தேவர்கள்
சரிதான். ஆமையா.
ஆமா, எங்கே
எங்கே வராங்க தெரியுமா? சந்தனந்தான் வாழுமலை
மலை மலை
வாழும் மலையே
வந்து கண்ட தேவார்கள்
சந்தனந்தான் வாழும் மலை
வாழுமலை
வாழுமலை
வந்து கண்டார் தெய்வார்கள்.
சந்தேன மரம் அதையோ ஜான் முள்ளமாய் தரிப்பாரா. குந்திரிகோ மரமதையோ
மரமதையோ
குத்தி குழையாய் தரிப்பாரா.
குந்திலிங்கோ மரமதையோ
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 குத்தி குழையை தரிப்பாரா.
மனம் வீசும் விறகில்லாது மற்ற ஒரு விறகும் ஆகாது.
எந்த விறகுமே ஆகாது சொல்லி.
அதான் என்று சொல்லி தீவாதி தேவர்கள் சந்தனம் வாழக்கூடிய காவுக்கு வருகிறார்கள்.
ஆமா
அமையா.
சரிதான்.
சந்தன மரத்தை ஜான் மூலமாக தரித்து, குந்திரிக மரத்தை குத்திக்குலையாக தரித்து,
ஆமா சரி.
சரிதான்.
தேவாதி தேவர்கள் எல்லோருமாக
ஆமா
சேர்ந்து
அதாவது வேள்விக்குழி பக்கத்தில் அதாவது கொண்டு வருகிறார்கள்.
ஆமா
ஆ ஆ
கொண்டு வந்து மஞ்சள் கிடாரம் ஆனதிலே
ஆமா
அமையா.
விறகுகளை கொண்டு வந்து விறகடிக்கு
சரிதான். ஆமா
சரி.
தெய்வாதி தேவர்கள் அனல் வேணும் என்று
ஆமையா.
ஆமா,
ஆண்டவன் சிவனிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள்.
என்ன என்ன சொல்லுவார்கள்?